அடுத்த ஒரு கை வந்து மனோ தத்துவ கைன்னு ஒரு பேர். அதாவது ஒரு சைக்கலாஜிக்கல் சம்பந்தப்பட்டது. சைக்காட்ரிக் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, மனோ தத்துவ நிபுணர்கள், அந்த மாதிரி மனோ தத்துவ கையினே அந்த கை அமைப்புல, அந்த கை அமைப்பை வச்சு இவர் மனோ தத்துவ டாக்டரா இருப்பாரு, இல்ல மனோ தத்துவம் படிச்சவரா இருப்பாரு, இல்ல இவர் அடுத்தவங்களோட அந்த சைக்காலஜியை தெரிஞ்சவரா இருப்பாருன்னு புரிஞ்சுக்கலாம்னு அர்த்தம். அதுல இந்த மனோ தத்துவ கை இருக்காங்கல்ல, அந்த கை உள்ளவங்க அதாவது பல யோகங்கள் லக்கு அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அந்த பல யோகங்களை வந்து யாகங்கள் செய்து தன்னோட ஆத்ம சக்தியை வசப்படுத்த முயலக்கூடிய அளவுக்கு அந்த பல யோகங்கள் மூலமா யாகங்களை செஞ்சு அடைவாங்களாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த எல்லா விதமான அந்த ஆற்றலும் அவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி இவங்களோட உள்ளம் வந்து எப்பவுமே சத்தியத்தை நம்பியே தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஆன்மீகம் இந்த மாதிரி இருக்காங்கல்ல, நியாயமான உண்மையான ஆன்மீகவாதியா இருந்தாங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, அப்படியே இருப்பாங்க. இதனால அந்த நய வஞ்சகர் ஏமாற்றுக்காரர்களிடம் சீக்கிரமே ஏமாந்து போயிடுவாங்க. இவங்க மற்றவங்களை ஏமாத்துறாங்களோ இல்லையோ, இவங்க மற்றவங்கிட்ட ஏமாந்துருவாங்க. அதான் இந்த மாதிரி இந்த மனோ தத்துவ கை உள்ளவங்க அப்படி இருப்பாங்களாம். பெரும்பாலும் சதுர கை மாதிரி தான் இருக்கும் இந்த மனோ தத்துவ கையும். இந்த சதுர கை மாதிரி இருந்தாலும் சும்மாவே இருக்காதான், இந்த கை சும்மாவே இருக்காது. அதுதான் நம்ம பழமொழி சொல்லுவோம்ல, சும்மாவே இருக்காதாடா அவங்க கையை, என்னத்தையாவது நோண்டிக்கிட்டே இருக்க அப்படின்றோம்ல. அவங்கெல்லாம் அந்த மனோ தத்துவ கைக்காரங்க. அப்படின்னா அவன் ஏதாவது ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருப்பேன், என்னத்தையாவது ஒன்றை நோண்டிக்கிட்டே கிடப்பேன், அதான் அந்த அர்த்தம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இவங்களை வந்து வழியில சந்திச்சு பேசிக்கிட்டு இருந்தா அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளார அவன் கை வந்து இப்போ அந்த மனோதத்துவ கையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் இருக்கு. இப்போ நீங்க என்கிட்ட பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, பேசிக்கிட்டு இருக்கும்போதே நான் போய் இந்த அதை எடுக்க இதை எடுக்க இந்த அதை நோண்ட, ஒரு செடி பக்கத்துல நிற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், பேச்சு உங்க கூட பேசிக்கிட்டு இருப்பேன், அந்த செடியில உள்ள இலையை பிச்சுக்கிட்டு இருப்பேன், இல்லை பூவை பிச்சு போட்டுக்கிட்டு இருப்பேன், இல்லை எதையாவது ஒன்றை பண்ணிக்கிட்டே இருப்பேன், நோண்டிக்கிட்டே இருப்பேன். அப்பதான் எனக்கு மனோ தத்துவ கைன்னு அர்த்தம்.
அந்த மாதிரி எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா, அதுதான் அந்த மனோதத்துவ கையினுடைய அமைப்பு. கை வந்து உறுதியா அந்த அதாவது நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எந்திரங்கள் போன்ற கடினமான வேலைகளில் ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த லேத்து பட்டறை அல்லது இந்த ஃபவுண்டரிஸ்ன்னு சொல்கிறோம்ல, பெரிய அந்த தொழிற்சாலைகள் மாதிரி விஷயங்கள், அதிலெல்லாம் ஈடுபடக்கூடியவங்க இந்த மனோதத்துவ கை உள்ளவங்களா, அவங்க உறுதியாகவும் இருக்கும், அவங்க கை உறுதியாகவும் இருக்கும், அதனால அதில் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. அல்லது ஏதாவது ஒரு நூதனமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி பெரிய சயின்டிஸ்டின்னு பேர் வாங்குறவங்களும் இந்த மனோதத்துவ கை உள்ளவங்களா இருப்பாங்க. அதுவும் எப்படி திட்டமிட்டபடி தாம வேலை செஞ்சு அந்த டைமுக்கு அதை இது பண்ணிடுவாங்க. அது மாதிரி இந்த தங்கம், பொன், வெள்ளி, இரும்பு, இந்த மரம் போன்ற தொழில்களில் ஈடுபடக்கூடியவங்க, கார்பெண்டர்ஸு, அந்த மெக்கானிக்ஸு, அது மாதிரி இந்த வெள்ளி அந்த நகாசு வேலைன்னு சொல்லுவாங்க, தங்கம் வெள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய அந்த ஆசாரிமார்களை நகாசு வேலை செய்பவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நகாசுன்னா அந்த நுணுக்கமான வேலைகள். அது மாதிரி வெள்ளி வேலையும் அது மாதிரி தான் நுணுக்கமாக இருக்கும். இரும்பு வேலை ஒரு மெக்கானிக்கல் ஒர்க்கு சம்மந்தமானது. அது இயந்திரங்களோ அல்லது ஒரு சாதாரணமாக ஒரு மம்பட்டி செஞ்சு வைக்கிறதுலேருந்து ஒரு கடப்பாரை செய்கிறதுலேருந்து ஆரம்பித்து பெரிய எந்திரம் வரைக்கும் எல்லாம் அதை சார்ந்தது தான். அல்லது மர வேலைகள், வீட்டு நில, ஜன்னல், கதவு, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நுட்பமான வேலை செய்யக்கூடிய அறிவாற்றலும் உண்மையும் இருக்கும் அவங்க கையில். அதுதான் அந்த மனோதத்துவ கையினுடைய அமைப்பு.